என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு கிடைத்திருப்பது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, இந்த வார்த்தாளியினுடைய பேரதிர்ஷ்ட வாக்கல்லவா? என் தங்கமே, இந்த தாயானவள் உன் மீது கொண்ட அன்பினால் இந்த அதிர்ஷ்ட வாக்கினை உனக்கு தர வந்திருக்கின்றேன். உனக்கும் என் மீது இத்தனை அன்பு இருக்கின்றது என்கின்ற நம்பிக்கையில் என் பிள்ளை, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், இன்று உனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்காமல் சென்று விடமாட்டாய். ஏனென்றால் இப்பொழுது இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையாக மாறி இருக்கிறேன் என்பதனை நான் நன்கு உணர்வேன். யார் உன்னோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் தாயானவள் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டாய். அதனால் இந்த அம்மாவின் மீது அன்பு கொண்டு நிச்சயமாக என்னை தேடி வருவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் உனக்கான அதிர்ஷ்ட வாக்கினை இன்று தர வந்திருக்கிறாள் இந்த வெற்றி வாராகி. என் பிள்ளையே, மனதிற்குள் தேக்கி வைத்த அத்தனை சோகங்களையும் என் முன்னால் கொட்டி தீர்த்துவிடு. இதற்கு மேலும் யாரிடமும் சொல்லி அழுவதற்கென்று உனக்கு எந்த விஷயங்களும் மனதில் குப்பை போல இருக்கக்கூடாது. ஆறுதலுக்கு யாரையும் தேட வேண்டிய அவசியம் என் பிள்ளைக்கு ஒரு பொழுதும் இல்லை. உனக்கு ஆறுதலாக, உன் வாழ்க்கைக்கு நல்ல மாறுதலாக இந்த வராகி நான் இருக்கும் பொழுது யாரையும் நாடிச் செல்ல வேண்டிய அவசியம் என் பிள்ளைக்கு ஒரு பொழுதும் இல்லை. என் தங்கமே, மனதிற்குள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறவில்லையே என்கின்ற வருத்தங்கள் உனக்குள் இருப்பதை நான் அறிவேன். சரியான நேரத்தை எதிர்நோக்கி எல்லா விஷயங்களும் காத்து கொண்டிருக்கின்றது. காலதாமதம் ஆவதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ அதனை ஏற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, எதையும் எளிதாக அடைந்து விட்டாலோ அல்லது எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் கிடைத்து விட்டாலோ ஒன்று அதன் பின்னால் மிக பெரிய பிரச்சனை ஒன்று ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இல்லை என்றால் இன்னொருவரால் நீ ஏமாற்றப்படுகிறாய் என்று அர்த்தம். இதற்கு மாறாக அந்த விஷயத்திலேயே ஊறி கிடந்து மேலும் மேலும் அதை அடைவதற்காக பாடுபட்டு கடைசியில் பல போராட்டங்களுக்கு பிறகு நீ அதனை அடையும் பொழுது அதில் இருக்கின்ற ரகசியங்கள் எதுவாக இருந்தாலும் அவை வெளிவந்துவிடும். என் பிள்ளைக்கு எல்லாவற்றை பற்றிய உண்மைகளும் தெளிவாக தெரிந்துவிடும். அதனால் என் குழந்தைக்கு அதன் பிறகு எந்த விதமான மன சஞ்சலங்களும் இருந்து விடாது.
அதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம், எதுவாக இருந்தாலும் தாமதமானால் அதற்காக வருத்தப்படாதே. தாமதமாக கிடைக்கின்ற விஷயங்கள்தான் தரமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வராகி உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பல மாற்றங்களை நீ கண்டுவிட்டாய். பல திருப்பங்களை எதிர்கொண்டு விட்டாய். பல அதிசயங்களை கண் முன்னே நான் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றேன். இதையெல்லாம் காணும் பொழுது என் பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் மீது ஒரு மிகப்பெரிய அன்பு இப்பொழுது வந்துவிட்டதல்லவா? அம்மா நம்மை எப்படியும் கரை சேர்த்து விடுவாள் என்கின்ற நம்பிக்கை என் பிள்ளைக்கு வந்துவிட்டதல்லவா? இந்த நம்பிக்கையை உன்னிடத்தில் இருந்து எதிர்பார்த்துதான் அம்மா தினம் தினம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருந்தேன் என்பதனை நீ புரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் உனக்கு தருகின்ற இந்த அதிர்ஷ்ட வாக்கு என்ன தெரியுமா? என் தங்கமே, நீ நினைத்ததையெல்லாம் சாதித்து காட்டக்கூடிய மிக பெரிய திறமையை கொண்டிருக்கின்றாய். இந்த திறமையை இத்தனை நாளும் வெளிக்காட்ட முடியாமல் ஒளித்து வைத்திருக்கின்றாய். அதை இனிமேல் நீ வெளிக்கொண்டு வரப்போகின்றாய். அதற்கு இந்த வராகியை கண்டாலே உனக்குள் உத்வேகம் வந்துவிடும். என்னை கண்டுவிட்டால் என் பிள்ளை உடனே என்ன நினைப்பாய் தெரியுமா? அம்மா வந்துவிட்டால் நம்முடைய வெற்றி பாதையில் நம்மை அழைத்துச் செல்ல நம் தாயானவள் நமக்கு துணையாக வந்துவிட்டாள் என்று என் பிள்ளை நீ நிச்சயமாக நினைத்து விடுவாய். என் தங்கமே, இது ஒன்று போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்கு. வராகியினுடைய அன்பில் எப்பொழுதுமே நீ மிதந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா உன்னை விட்டு ஒரு அடி தூரம் கூட விலகிச் செல்ல ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. நான் தள்ளிச் சென்றால் என் பிள்ளை அங்கே என்ன கஷ்டப்பட்டு விடுமோ? என் பிள்ளைக்கு யாரும் துரோகம் இழைத்து விடுவார்களோ? என் பிள்ளையை யாரும் வேதனைப்படுத்தி அள வைத்து விடுவார்களோ என்கின்ற எண்ணத்தினால்தான் உன் அம்மா இது நாள் வரையிலும் உன்னை விட்டு ஒரு அடி கூட விலகிச் சென்றதில்லை. ஏனென்றால் நீ பட்ட கஷ்டங்கள் அதிகம், நீ பட்ட துன்பங்கள் ஏராளம். இதற்கு மேலும் உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்துவிடக் கூடாது என்பதில் உன் அம்மா நான் மிகவும் கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை விட உன் வாழ்க்கையில் அதிக அக்கறை கொண்டவள் நான் என்று உன்னிடத்தில் வெறும் பேச்சுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. உண்மை என்னவோ அதைத்தான் அம்மா சொல்கின்றேன். ஒரு தாயாக என் பிள்ளையின் மீது, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையின் மீது எனக்கு அக்கறை இருக்கின்றது.
அதனால்தான் உன்னை நல்வழிப்படுத்தவும் நீ செய்கின்ற தவறிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரவும் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீ சிக்கிக் கொள்ளாமல் இருக்கவும் உன்னை தேடி தேடி வந்து அம்மா வாக்கு தருகின்றேன். என் தங்கமே, இந்த வராகி உண்மையில் உன்னோடு பேசுவது போல ஒரு உணர்வு முதலில் உனக்கு தோன்றுகின்றதா என்று சிந்தித்துப் பார். ஏனோ வராகி போல் பேசுகின்றார்கள், அவர்கள் வாக்கினை கேட்கின்றோம் என்று நீ நினைப்பாயானால் நிச்சயமாக இந்த தாயானவளினுடைய வார்த்தைகள் எதுவுமே உன் வாழ்க்கைக்கு எடுபடாது என்று நீ இந்த அம்மாவை உணர்கின்றாயோ, இந்த தாயானவள் நம்மோடு பேசுகின்றாள் என்கின்ற அதிர்வலைகள் உனக்குள் தோன்றுகின்றதோ, அன்றுதான் உனக்கு நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் சென்று சேரும். என் பிள்ளையே, உன் தாயானவள் நான் நேரடியாக உன் முன்னால் தோன்றி மாயாஜால வித்தைகள் எல்லாம் காட்டிவிட முடியாது. தெய்வம் இது போன்ற ரூபத்தில்தான் உன்னோடு பேசும். அதற்காக உன் வராகி நான் தேர்ந்தெடுத்த பாதைதான் இது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். என்றும் அம்மாவின் அன்பினை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்தியமான வார்த்தைகள். நான் தருகின்ற வாக்கு ஒவ்வொன்றும் தெய்வத்தின் வாக்கு. ஒரு நாளும் என் பிள்ளை இதிலிருந்து நீ மனதை தளர விட்டு விடாதே. உன்னை நல்ல வழியில் நடத்தி செல்வதற்காகத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் எல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை தேடி வரும். ஒரே நாள் இரவில் எல்லாம் மாற்றங்கள் கண்டுவிடாது. பல நாள் கஷ்டங்கள் அல்லவா, பல நாள் பிரச்சனைகள் அல்லவா, ஒரே நாளில் தீர்ந்து விடாது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா தீர்வுகளும் உனக்கு கிடைக்கும் என்பதனை முதலில் நீ நம்பு. என் பிள்ளையே, முதலில் உன் வாழ்க்கையை நீ நேசிக்க ஆரம்பி. எந்த சூழ்நிலையிலும் வெறுத்து விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இது உனக்கான வாழ்க்கை. வேறு யாரும் இதை வாழப்போவதும் கிடையாது. வேறு யாரும் உன்னோடு சேர்ந்து உன் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளப் போவதும் கிடையாது. உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ மட்டுமே தனியாக நின்று சந்திக்க வேண்டும். அதனால் வருவது எல்லாவற்றையுமே என் பிள்ளை சரியாக எதிர்கொள்ள வேண்டும். நீ உன் வாழ்க்கையை நேசிக்க ஆரம்பித்து விட்டாய் என்றால் இந்த வாழ்க்கையும் உன்னை நேசிக்க ஆரம்பித்து விடும். அது மட்டுமா? அதன் பிறகு நீ நினைத்த சந்தோஷமும் சேர்ந்தல்லவா உன்னை தேடி வந்துவிடும்.
என் தங்கமே, அன்பு என்பது உனக்குள் எப்பொழுதும் பொங்கி வழிகிறது என்றால் இந்த வாழ்க்கையும் உனக்கான அன்பையும் நல்ல விதமான சூழ்நிலைகளையும் உனக்கு கொண்டு வந்து கொடுத்து விடும். யார் மீதும் வெறுப்பினை காட்டக்கூடாது. யாருடைய வார்த்தைகளையும் நீ தவறாக பேசிவிடக்கூடாது. யார் மீதும் எந்த ஒரு வெறுப்பை காட்டி அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீரை வரவழைத்து விடக்கூடாது. அடுத்தவர்கள் மனம் நொந்து போனால் என் பிள்ளைக்கு நிச்சயமாக அது வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கஷ்டத்தை கொடுத்துவிடும். அதனால் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் அடுத்தவர்களை காயப்படுத்திவிடக்கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இரு. பாவத்திலும் பெரிய பாவம் அது என்பதனை நீ உணர்ந்தால் போதும். நல்லவர்களோ கெட்டவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற தவறை மட்டும் நீ செய்து விடாதே. என்றும் இந்த வராகி உன்னோடு உனக்கு துணை இருப்பேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.